ஏங்க, எங்கேயோ ஜாலியா போயிட்டு வந்திருக்கீங்க போல.
நீங்க வேற ஏங்க, நானே சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன்.
ஓ, அப்படியேங்க? என்ன ஆச்சுங்க? என்ன விஷயம்?
ஆமாங்க, எங்க பெரியப்பாக்கும் எனக்கும் சரியான வாக்குவாதங்க, சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க.
என்ன ஆச்சுங்க உங்களுக்கும் உங்க பெரியப்பாக்கும்?
அம்மாவும் நானும் பெரியப்பா பொண்ணு கல்யாணத்துக்கு போனோமே.
சரிங்க, நல்ல விஷயம் தானேங்க. அப்ப பெரியப்பா சொல்றாரு,
உங்க பையனுக்கு அஞ்சு கிராம் கோல்ட் செயின் போட்டேன்.
ஐயோ, அப்புறம் என்னங்க?
நீ மட்டும் கம்மியா கோல்டு போடுறியே.
அப்புறம் என்னச்சுங்க?
நீ மட்டும் கம்மியா போட்டா நான் என்ன பண்றது?
ஓ, அப்படியேங்க. அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நீங்க எனக்கு பண்ணும்போதும் கோல்ட் ரேட்டும் இப்ப இருக்கிற கோல்ட் ரேட் ஒன்னான்னு கேட்டேன்.
ஐயோ, என்னங்க இப்படி கேட்டீங்க? பெரியப்பா என்ன சொன்னாரு?
பெரியப்பா சாக்காயிட்டு சாஞ்சிட்டாருங்க.
அப்புறம் என்ன ஆச்சுங்க?
நானும் அம்மாவும் சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க.
இப்ப மக்கள் கிட்ட என்னங்க கேட்க போறீங்க?
மறக்காம லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.